ஆலங்குளத்தில் TNPSC குரூப் 4 தேர்வு எழுதும் இளைஞர்களுக்கு இலவச மாதிரி தேர்வு சிவபத்மநாதன் வெகுமதி வழங்கி பாராட்டு. ஆலங்குளத்தில் அரசு பொது நூலகம் மற்றும் GKIAS academy சார்பில் வேலை தேடும் இளைஞர்கள், இளம்பெண்கள் TNPSC குரூப் 4 போட்டித் தேர்வில் வெற்றி பெறும் வகையில் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கலையரங்கில் மாதிரி போட்டித் தேர்வும் நடத்தப்பட்டது. TNPSC குரூப் 4 மாதிரி போட்டித் தேர்வில் முதல் 10 இடங்களை பெற்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் வெகுமதி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் நூலகம் வாசகர் வட்டம் தலைவர், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம் தலைமை தாங்கினார். வட்டார கல்வி ஒருங்கிணைப்பாளர் குமார் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் நூலகம் நூலகர் பழனீஸ்வரன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாதிரி போட்டித் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். TNPSC குரூப் 4 உள்ளிட்ட அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது குறித்து மாவட்ட பதிவாளர் அலுவலகம் உதவியாளர் ஜான் டேவிட் பேசினார். இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மாஸ்டர் கணேஷ், ஒன்றிய கவுன்சிலர் வாடியூர் அந்தோணிசாமி தர்மராஜ், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹரிகிருஷ்ணன், சமூக ஆர்வலர் சோனா மகேஷ், வார்டு செயலாளர் ஜோசப், APN Guna, மாவட்ட பிரதிநிதி ஸ்டீபன் சத்யராஜ், முல்லை கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் GKIAS academy Kandasamy நன்றி கூறினார்.